அரசு ஊழியர்கள் மற்றும் ஆசிரியர்களுக்கான பழைய ஓய்வூதிய திட்டத்தில் சிறு மாற்றம் செய்து அதற்கான அறிவிப்பை இன்று முதல்வர் ஸ்டாலின் வெளியிடுவார் என எதிர்பார்க்கப்படுகிறது. சர்வதேச புத்தர் கண்காட்சி டெல்லியில் இன்று தொடங்குகிறது. பிரதமர் நரேந்திர மோடி இந்த கண்காட்சியை துவக்கி வைக்கிறார். துணை ஜனாதிபதி CP Radhakrishnan வருகையை ஒட்டி வேலூர் பகுதியில் இன்று எந்த காரணத்திற்காகவும் ட்ரோன் பயன்படுத்த தடை விதிக்கப்பட்டுள்ளது. வேலூர் கோட்டையில் உள்ள ஸ்ரீ ஜலகண்டேஸ்வரர் ஆலயத்தில் ஆருத்ராவை முன்னிட்டு நடராஜருக்கு சிறப்பு அபிஷேகங்கள் செய்து மகா தீபாராதனைகள் நடைபெற்றது. திரளான பக்தர்கள் திருவெண்பாவை பாடல்களை பாடி வழிபாடு செய்தனர். வருகிற சட்டசபை தேர்தலுக்கு பின் தமிழக காங்கிரசார் நடுத்தெருவில் நிற்பர் என தமிழக பாரதிய ஜனதா முன்னாள் தலைவர் அண்ணாமலை தெரிவித்தார். இந்தியா அண்டை நாடுகளின் உறவை மட்டுமே எப்போதும் விரும்புகிறது. அந்நாடுகளுக்கு நாம் செய்யும் உதவியை அவர்கள் மதிக்க வேண்டும் என வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் தெரிவித்தார்.